Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிடர் குழுவின் சார்பாக விசுவாவசு வருஷம் ராகு கேதுனுடைய பெயர்ச்சி, அதாவது 26/4/2025 அன்னைக்கு ராகு கேதுனுடைய பெயர்ச்சிகள் நடக்கிறது. அந்த ராகு கேது பெயர்ச்சிகளை பற்றி சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சுவாமியாகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே ஐயங்கார் அவர்களும் வந்திருக்கின்றோம். இப்பொழுது ராகு கேது பெயர்ச்சிகளை பற்றி பார்ப்போம்.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நம்ம ஒவ்வொரு வருஷமும் வருஷ கிரகங்கள் பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, மாத பலன்கள், வருஷ பலன்கள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வரிசையில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது நிகழும் மங்களகரமான விசுவாச வருஷம் சித்திரை மாதம் 13ஆம் தேதி. அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது 26/4/2025. ராகு கேது இடம்பெயர்றாங்க. ராகு கேது அப்படின்றத பொறுத்தளவுக்கு சற்றேறக்குறைய 18 மாதங்கள் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு கடக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்போ இப்போ இருக்கக்கூடிய இடம் மீனத்தில் ராகுவும் கன்னியில கேதுவும் இருக்கிறாங்க. இப்போ இவங்க இறங்க போற இடம் அப்படின்றது ராகு பகவான் அப்படின்றது இறங்க போற இடம் அப்படின்றது பூரட்டாதி நட்சத்திரத்துல 4ஆம் பாதத்திலேருந்து 3ஆம் பாதமான கும்பத்துக்கு ராகு பகவான் வராரு. அதே போல கன்னியிலேருந்து கேது பகவான் வரக்கூடியது சிம்ம ராசி. சிம்ம ராசியில பொறுத்தளவுக்கு உத்திரம் 1ஆம் பாதத்துக்கு வரார். ஒன்று சூரியனோட நட்சத்திரத்துக்கு வரார், இன்னொன்று குருவோடைய நட்சத்திரத்துக்கு வரார். ஆனால் ரெண்டு பேரும் வரக்கூடியது அப்படின்றது கேது வரப்போறது சூரியனுடைய ராசிக்கு, அவருடைய பையனான சனி பகவான் ராசிக்கு வரப்போறது ராகு. இதுல இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க ராகு கேதுக்களுக்கு சொந்த இடம் கிடையாது. எல்லா கிரகங்களுக்கும் ஒவ்வொரு வீடு உண்டு. அதே போல ராகு கேதுக்குன்னு தனியா வீடு கிடையாது. அவர் எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்தின் அதிபதியின் காரகத்துவத்தை எடுத்து செய்யக்கூடியவர் ராகுவும் கேதுவும். இப்ப ராகு கடந்த காலகட்டங்கள்ல குருவோடைய வீட்டில இருந்து குருவுக்கு உண்டான சுபத்தன்மைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. இப்ப இவர் இறங்கக்கூடிய இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கும்ப வீடு. கும்ப வீடு அப்படின்றது சனி பகவானோட வீடு. அப்ப சனி பகவானோட வீட்டுல ராகு இறங்குறாரு. அப்ப ராகு சனி ரெண்டு பேருமே இயற்கை பாவர்கள். அப்ப இந்த காலகட்டங்கள்ல என்னென்ன நல்லது என்னென்ன கெட்டது நடக்க போகுதுன்றது நம்ம பேச போறோம். அதே போல பார்த்தோம் அப்படின்னாக்க கன்னியிலேந்து கேது பகவானானவர் உத்தர நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரத்துல சூரியனுடைய வீட்டுல இறங்குறாரு. அப்ப இந்த சூரியனுடைய காரகத்துவம், சூரியன் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லக்கூடியது ஒளி. சூரிய ஒளியை வாங்கி தான் அத்தனை கிரகங்களும் செயல்படுது. அப்ப கேது அப்படின்றத பொறுத்தளவுக்கு நுண்கிருமிகளுக்கு அதிபதி. அப்ப இந்த கண் ஒளி சம்பந்தப்பட்ட சூரியனுடைய வீட்டுல கேது பகவான் வர்றதுனால உலகத்துல பொறுத்தளவுக்கு கண்ணோய்கள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் ராகு கேது பெயர்ச்சியில. அதே போல ராகு வந்து சனி பகவானுடைய வரும்போது எலும்பு, மஜ்ஜை இந்த ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ இப்போ இதை பொறுத்தளவுக்கு ராகு அப்படின்னாக்க பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம். எந்த ஒரு காரியத்தையும் பிரம்மாண்டமாக நினைக்கக்கூடியவர், பிரம்மாண்டமாக செய்யக்கூடியவர் ராகு. கேது அப்படின்னா ஞானக்காரகன். ஞானக்காரகன் சுருக்கும் தன்மை உண்டவர். சுருக்கும் தன்மை அப்படின்னாக்க நம்ம 100 அப்படின்னா அது 1க்கு பலன் கொடுக்கக்கூடியவர். ராகு 1 அப்படின்னா 100க்கு பலன் கொடுக்கக்கூடியவர். இதை பத்தி மேலும் விரிவாகவும் விளக்கமாகவும் திரு அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது பொதுவாகவே பார்த்தீர்களேயானால் ராகுவும் கேதுவும் 180 பாகைகளில் இருக்கும். ராகு ஒரு முனையின் ஆரம்பம்னால் கேது ஒரு முனையின் முடிவாக இருக்கும். இந்த ராகு கேதுவை பொறுத்தவரையிலும் இந்த வருஷம் பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் 10ஆம் மாதம் அக்டோபர் நவம்பரில் 2026 வரக்கூடும். ஏன்னா 1.5 வருஷத்துக்கு ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடியவர் ராகுவும் கேதுவும். ஒரு நட்சத்திர பாதத்துக்கு 2 மாதங்கள், அதாவது 60 நாட்கள் வந்து கடந்து செல்லக்கூடியது இந்த ராகுவும் கேதுவும். சரி, இந்த ராகு கேதுவுக்கு வந்து இந்த ராகு கேதுவினால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஜாதகர்கள் இல்லைன்னா இந்த ராசிக்காரர்கள் என்னென்ன ஏதாவது பொதுவான எளிமையான பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா ராகுவை பற்றி எடுத்துப்போம். ராகுவை பற்றி எடுக்கும் பொழுது முதல்ல அதற்குண்டான காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். காயத்ரி மந்திரம் ராகுவனோடது அப்படின்னு பார்த்தாலேயானால் நாகத்வஜாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹி தன்னோ ராகு பிரச்சோதயாத்து அப்படின்றது வந்து ராகுவுக்கு உண்டான காயத்ரி மந்திரமாக சொல்லப்படுகிறது. இது ஒரு நாளைக்கு 4 முறையாவது சொல்லணும். இது சொல்றதன் மூலியமாக ராகுவினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். சரி, அடுத்து ராகு பகவானுக்கு எந்த கோவிலுக்கு போகலாம் அப்படின்னா ராகு பகவானுக்கு உண்டான கோவில்னு சொல்லக்கூடியது பத்ரகாளி. இது வந்து உக்கிரகமாக இருக்கக்கூடிய அம்மனோ, அதாவது பெண் தெய்வமோ ஆண் தெய்வமோ, இந்த 2 தெய்வங்களையும் எடுத்து அதற்கு வழிபாடு செய்வதன் மூலியமாக ராகு பகவானுக்கு உண்டான அதாவது எளிய பரிகாரங்களில் ஒன்றா சொல்கிறது. அதுக்கப்புறம் வந்து இந்த கருப்பு நாகத்திற்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு அந்த நாகத்துக்கு வந்து பால் வைக்கிறது, இந்த புத்துக்கு பால் தெளிக்கிறது, இந்த மாதிரியான வழக்கங்கள் தொன்று தொட்டு நம்மளுடைய இதுல இருக்குது. அது வந்து அந்தந்த குலத்தினுடைய வழி பிரகாரம் வந்து அவர்கள் செஞ்சு வருவார்களே ஆனால், அதாவது ஆடி மாதம், தை மாதம், இந்த மாதிரியான மாதங்களில் வந்து அவங்க ரெகுலராக பண்ணுவாங்க. அவங்க வீட்டில் மூதாதையர்கள் பண்ணிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி சொந்த ஊர் கோவில், அதாவது தான் பிறந்த ஊர் கோவிலுக்கு சென்று வருவது. ஏன் சொல்கிறேன்னா, ராகு என்பவர் பிதாமகர், அதாவது தந்தையின் தாய், தந்தையின் தந்தை வழி சொல்லக்கூடியவர் பிதாமகர்னு சொல்லக்கூடியவர் அதாவது ராகுவை பற்றி சொல்லக்கூடிய. அதனால் அவருடைய வழிபாட்டிற்கு சொந்த ஊரில் சொந்த ஊர் கோவிலுக்கு ஒரு முறையாவது போயிட்டு வர்றதோ, அந்த ஊர் கோவிலில் எல்லை கோவில் எல்லை தெய்வங்களுக்கு உண்டான வழிபாடுகளை உங்களால் முடிந்த அளவுக்கு செய்யக்கூடியது நிச்சயமாக ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். சரி, இப்போ கேது பகவானை பற்றி பார்க்கலாம். கேது பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்தாலேயானால் ஞானகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர். கேது பகவான் அதீத ஞானத்தை எல்லா விஷயத்திலையும் நுணுக்கி நுணுக்கி, அதாவது அதில் வந்து உள்ளுக்குள்ளே போய் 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 நுண்ணறிவை செய்யக்கூடிய, நுண்ணறிவை படுத்தக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதனால் கேது பகவான் எந்த விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 விஷயம் இருந்ததுனாலும் அதில் கடைசியில் ஒன்றுமே இல்லை அப்படின்றத, அதாவது வெங்காயத்தை உரிக்க உரிக்க ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி மொத்தத்தில் வந்து மனசு வந்து ரொம்ப கிளியர் ஆகிடும், ஒன்றுமே இல்லாத அளவுக்கு கொண்டு வந்துடும். எந்த ஒரு விஷயத்திலையும் பற்றற்ற நிலையை கொண்டு வந்து விட்டு விடுவார். அதனால் இந்த பரதேச வாசம், அதாவது ஒரே இடத்துல தங்காமல் செல்லக்கூடிய, அதாவது சித்தர்கள் யோகிகள் இவர்களுடைய போய் அவங்கள போய் சேவிச்சுட்டு வர்றது, அவர்கள் இருந்த தலத்திற்கு போயிட்டு வர்றது, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விசேஷம். அது தவிர பார்த்தீங்கன்னா கேது பகவானுக்கு உண்டான எளிய, அதாவது சொல்லக்கூடிய காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்றது அஷ்டோத்வஜாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ கேது பிரச்சோதயாத்து அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கேது பகவானின் காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு 7 முறையாவது சொல்லுவதன் மூலியமாக கேதுவினால் வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் நிச்சயமாக விலகும். இதை தவிர பார்த்தாலேயானால் விநாயகருக்கு சதுர்த்திக்கு சதுர்த்தி போய் பாலோ இல்லைன்னா தேங்காய் உடைச்சிட்டு வர்றதோ இல்லை ஒரு 9 தரம் சுற்றிட்டு ஒரு 9 தோப்புகரணம் போடுறதன் மூலியமாக நிச்சயமாக ஆஞ்சநேயருக்கும் விநாயகருக்கும் செய்வதன் மூலியமாக கண்டிப்பாக கேதுவினுடைய பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். இதை தவிர பார்த்தாலேயானால் சித்தர்கள் யோகிகள் சொன்னோம். அதை தவிர வந்து இந்த ஆட்டிசம் சைல்டு, மனநலம் குன்றியவர்கள், ஏன்னா கேது மனசை கலைக்கக்கூடியவர், உங்களை வந்து அப்படியே டிப்ரெசிவ் ஸ்டேட்டில் கொண்டு போவாங்க. அதை தவிர ஓரத்தில் உட்கார வச்சு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் டெவலப் பண்ணக்கூடியவர், இதெல்லாம் வந்து கேதுவினுடைய செய்யக்கூடிய வேலைகள். அதனால் இந்த ஆட்டிசம் சைல்டுன்னு சொல்லக்கூடிய அவர்களுக்கு மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு படிப்புக்கு, அதாவது நோட் புக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறது, இதன் மூலியமாக கேதுவுக்கு உண்டான பரிகாரங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒரு ஒரு ராசிக்காக நம்ம இப்போ சொல்ல போகிறோம். இந்த ராகு கேது பயிற்சியில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு ராகுவோ அல்லது கேதுவோ இல்லை ராகுவும் கேதுவும் சரியாக இல்லை என்றால் இந்த சொல்லக்கூடிய சொல்லிய எளிய பரிகாரங்களை நிச்சயமாக செய்கிறது நல்லது. இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக ராகு மற்றும் கேதுவின் பெயர்ச்சி என்னென்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்றத பார்க்கலாம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
மேஷம், அஸ்வனி, பரணி, கிருத்திகை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி செவ்வாய். இந்த மேஷ ராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தோம்னா ராகு கேதுவினுடைய மாற்றங்கள் என்ன மாதிரியான ஏற்றங்கள் வருது அப்படின்றத பார்க்கலாம். ராகு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இவ்வளோ நாளாக இருந்து உங்களுடைய தூக்கத்தை கலைத்தார். செலவுகளை கொஞ்சம் அதிகமாக பண்ணி வச்சிருந்தார். தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருந்தது, வீண் செலவுகள். இப்போ அதெல்லாம் போய் 11ஆம் இடத்துல ராகு வரார். ராகு மேஷ ராசிக்கு 11ஆம் இடத்துல ஒரு பெரிய குபேர யோகத்தை கொடுக்க போகிறார். என்ன சார் அது இப்படி சொல்கிறீங்க, எடுத்த உடனே குபேர யோகம் அப்படிலாம் சொல்கிறீங்க, ஏற்கனவே வாங்கின கடனை கட்டுறதுக்கே வக்கில்லாமல் உட்காந்துருக்கோமே, என்ன பண்ண சொல்கிறீங்க? கவலைப்பட தேவையில்லை. ராசிக்கு 10, 11 அதிபதியான சனி அவர் வந்து 11ஆம் வீட்டில் வந்து கும்பத்தில் இருக்க, கும்பத்திலேயே ராகுவும் வர, ராகு வர்றது பெரிய விசேஷம். இதனால் பார்த்தாலேயானால் உங்களுக்கு தொழிலில் பெரிய லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்கு 5ஆம் இடத்துல இவ்வளோ நாளாக வந்து 6ஆம் இடத்துல இருந்த கேது பகவான் 5ஆம் இடத்துக்கு வரார், அதாவது சிம்மத்துக்கு வரார். 5ஆம் இடத்துல கேது வந்தால் என்ன ஆகும் அப்படின்னா சற்று பிரச்சனைகள் உங்களுடைய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்திற்கு வரும். குழந்தைகளால் பிரச்சனைகள் வரும். குழந்தை பிராப்திக்கு சற்று தடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். இந்த ராகு கேதுவின் பெயர்ச்சியினால என்ன நன்மைகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ராகு 11ஆம் வீட்டில் இருக்கிறதுனால வெளிநாடு பயணம் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். குடும்ப தலைவன் தலைவிகளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, எல்லா வகையிலும் பணம் வரக்கூடிய வாய்ப்பு. வர்ற பணத்தை முடிஞ்ச அளவு சேர்த்து வச்சுங்க, எல்லாமே நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதுலேயும் பார்த்தோம்னா 26/4/2025 வந்து ராகு கேது பெயர்ச்சி. ஒரு 15 நாளில் வந்து குருவும் வந்து உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு போய் ராகுவை பார்க்குறார். ராகு சனியை பார்க்கறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. 11ஆம் இடம் வலுத்து போகிறது. அதனால் மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். தொழிலில் அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது PhD அந்த மாதிரியான பொசிஷன்ஸ் படிக்கிறவங்க, சூப்பர் ஸ்பெஷாலிட்டி PhD இந்த மாதிரியான விஷயங்கள் படிக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம். நிச்சயமாக அந்த விஷயத்தை முடிக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அதாவது ராகு கேதுவின் பெயர்ச்சி வந்து அவர்களுக்கு பெரிய ஏற்றமாக இருக்கக்கூடிய காலகட்டம்.
இந்த காலகட்டத்தில் ராகு அவருடைய பார்வை பலன் அப்படின்னு பலம்னு சொல்லக்கூடிய ராகு 3, 11 இந்த ரெண்டு இடத்தையும், கேதுவும் 3, 11 இந்த ரெண்டு இடத்தையும் பார்க்கக்கூடிய சமசப்தம பார்வையை தவிர இந்த ரெண்டு இடத்தையும் அது விசேஷ பார்வைகளாக பார்க்கக்கூடிய விஷயங்கள் உண்டு. அதனால் பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா ராகு மேஷத்தையும் அது தவிர தனுசுவையும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி கேது பார்த்தேலையானால் துலாத்தையும் மிதுனத்தையும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதை தவிர பார்த்தேலையானால் இந்த பார்வை பலம் எந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு. அது தவிர இந்த மேஷராசிக்காரர்கள் வேலை செய்பவர்கள், அது தவிர தொழில், கூட்டு தொழில், சொந்த தொழில் செய்பவர்கள், அரசியல்வாதிகள், இவர்களுக்கெல்லாம் வந்து என்னென்ன மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்கும் அப்படின்றத பற்றி ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம். இப்போ வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் ஐடி இண்டஸ்ட்ரீஸில் வேலை பார்க்கக்கூடிய ஐடி அப்படின்றது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி. இப்போ இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் பார்த்தோம்னாக்க ஏஐ தொழில்நுட்பம் வளர்ந்துக்கிட்டு வருது, கம்யூனிகேஷன் வளர்ந்துக்கிட்டே வருது, இது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வளர்ந்துக்கிட்டு வருது. இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிக்கிறதுக்காக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க டெப்டேஷனாகவோ ஆன்ஷோர் ஒர்க்காவோ போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த 26/4/2025க்கு அப்புறம் மேஷராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில பேருக்கு ஏஐ தொழில்நுட்பத்தில் மேல் படிப்பு படித்து அங்கேயே வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, அடுத்தது ராகு கேது பயிற்சி ஆன பிறகு சுய தொழில் செய்யக்கூடியவங்க. சுய தொழில் அப்படின்னு சொன்னாலே எப்படின்னு கேட்டிங்கன்னாக்க 10ஆம் இடம் அப்படின்றது சுய தொழில் அல்லது தொழில், தொழில் ஸ்தானாதிபதி அவர் இருக்கிற இடம் 11ல் இருக்கார். அது கிட்டத்தட்ட யோகத்துக்கு பார்த்தோம்னாக்க தர்ம கர்மா ஆதிபதி யோகம், தொழில் மூலியமாக அபரிமிதமான லாபம் கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். அங்கு பார்த்தோம்னாக்க ராகு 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 பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம், செய்யற தொழிலை பிரம்மாண்டமாக செய்யக்கூடிய காலகட்டங்கள் இந்த மேஷராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ராகு கேது பயிற்சிக்கு பிறகு கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். சரி, கூட்டு தொழில் எதுவும் செய்யலாமா அப்படின்னா கூட்டு தொழில் செய்யறதுக்கு இது ஏற்ற காலகட்டம் அல்ல. என்ன சாமி இப்படி சொல்றீங்க அப்படின்னாக்க ராகு இருக்கிறது சனி பகவான் கூட சேர்ந்து இருக்காரு, ஆட்சி பெற்ற சனி பகவான் இருக்காரு. எழுத்தாப்புல பார்ட்னர், ஒன்று லைஃப் பார்ட்னர், இன்னொன்று தொழில் பார்ட்னர். தொழில் பார்ட்னருடைய அதிபதி சூரிய பகவான் எப்பொழுதுமே பையனுக்கு அப்பாவுக்கும் ஆகாது. அப்போ இந்த ராகு கேது பயிற்சிக்கு முன்னாடி கூட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னா அதை மட்டும் தொடருங்க. ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் புதிய கூட்டு தொழில்கள் செய்யறதை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க கண்டிப்பாக ரெண்டு பேருக்கும் டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன் வரும். சூரியன் அப்படின்றது ஆதிக்க கிரகம், ஒளி செலுத்தக்கூடிய கிரகம். உங்களுடைய பார்ட்னருடைய கரம் ஓங்கக்கூடிய காலகட்டங்கள். உங்களுடைய பார்ட்னருடைய கரம் ஓங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னாலே நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக டம்மி ஆகி போயிடுவீங்க. அதனால் ராகு கேது பெயர்ச்சிக்கு முன்னாடி தொடங்கினா தொடங்கலாம், அதற்கு பிறகு தொடங்கினாக்க பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? உண்டாகும்.
சரி, அடுத்தது இது அரசியல்வாதிகளுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம்னாக்க, அரசுக்கு அரசு தொடர்புடைய தொழில் வரணும் அப்படின்னு சொன்னாக்க சூரியனுடைய ஆதிக்கம் இருக்கணும். சூரியன் செவ்வாயுடைய ஆதிக்கம் இருக்கணும். சூரியன் செவ்வாய் ஆதிக்கம் இருந்தால் தான் அரசியல்வாதிகளுக்கும் அரசியல் எஜமானர்களுக்கும் தலைவர்களுக்கும் மந்திரிகளுக்கும் இந்த காலகட்டங்களில் பதவி கிடைக்கும். ஆனால் சூரியனோட வீட்டில் கேதுவும் சனியோட வீட்டில் ராகுவும் இருக்கிறதுனால சில சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மேஷராசியின் அதிபதியான செவ்வாய் இந்த ராகு கேது பெயர்ச்சியின் காலகட்டங்களில் நீச்சம் வேற அடைஞ்ச நிலையில் இருக்கிறாரு. அப்போ இந்த செவ்வாய் நீச்சம் அடைஞ்ச காலகட்டங்களும் இந்த அரசியல்வாதிகளுக்கு சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மேலே பேசக்கூடியது உங்களுடைய தலைவர்கள்ட்டையோ உங்கள்கிட்ட இவங்கள்ட்டையோ பேசக்கூடிய காலகட்டங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக பேசுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா அவங்க ராசியாதிபதி செவ்வாய் வேற நீச்சம் அடைஞ்சு போயிட்டாரு. நீங்கள் சொல்கிறது தவறுதலாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கும். அதனால் அரசியல்வாதிகளுக்கு பொறுத்தளவுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எச்சரிக்கையுடன் இருந்தால் பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். சரி, இந்த ராகு கேது பெயர்ச்சி ட்ரேடிங் யூக வணிகங்கள் செய்யக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்கும்? அதே போல் இந்த ராகு கேது பெயர்ச்சி மேஷராசி என்பவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் எப்படி இருக்கும்? அதே போல் இந்த மேஷராசிக்குண்டான ராகு கேது பெயர்ச்சி சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி விரிவாகவும் விளக்கமாகவும் ஐயா டாக்டர் சக்தி சோமையா அவங்க சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக சொன்னீங்க ஐயா. இப்போது மேசராசிக்கு இது காலம் வரைக்கும் 12ஆம் இடத்துல இருந்த ராகு பகவான் 11ஆம் இடத்துக்கு வர்றார். இப்போ 11ஆம் இடத்துக்கு வர்றதுங்கிறது லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஸ்தானம். அப்போ லாபஸ்தானத்துக்கு வரக்கூடிய ராகு பகவான் ஏற்கனவே அங்கே சனி பகவான் ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கார். அப்போ அவரோட சேர்றார். அவரோட சேரும் பொழுது இந்த பங்கு ட்ரேடிங் எல்லாம் நல்லா வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். பங்கு ட்ரேடிங் அப்படின்னு சொல்கிறது அதில் பணம் போட்டிங்கன்னா பல மடங்கு பெருகிறதுக்குண்டான காலகட்டமாக அமையக்கூடிய காலமாக அமையும். அதனால் பங்கு ட்ரேடிங் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறோம். அது போக இதில் சொத்துக்கள் இந்த நேரத்தில் வாங்கினீங்கன்னா அந்த சொத்துக்கள் உங்களுக்கு அழியாத சொத்துக்களாக வரக்கூடிய வாய்ப்புகளையும் கொடுக்கும். அப்போ சொத்துக்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதில் 5ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால அந்த சொத்துக்கள் வாங்குறதுல சில சில பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகளெல்லாம் சரி செய்து வாங்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக காலத்துக்கும் அழியாத சொத்தாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது 5ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிற காரணத்தினால கண்டிப்பாக அதாவது உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு வருஷம் ஒரு முறையாவது போகணும் அப்படின்னு சொல்லுவோம். இருந்தாலும் கேது 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களால் எப்பப்போ போக முடியுமோ அப்பப்போ போயிட்டு வந்தீங்கன்னாலே அதனால வந்து பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சியினால். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஆஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது ராகு கேதுவை பொறுத்தவரையிலும் பார்த்தாலேனா இந்த இது வெள்ளித்திரை சின்னத்திரை இந்த மாதிரியான விஷயங்களில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார். அதுவும் வந்து மேஷராசிக்காரர்களுக்கு பார்த்தோம்னா வெள்ளித்திரை சின்னத்திரையில் இருக்கிறவங்க மேஷராசிக்காரர்களுக்கு திடீர் யோகம் வரும். வெளிநாடு பயணம் போகக்கூடிய வாய்ப்பு வரும். ஒரு 2-3 ப்ராஜெக்ட்ஸ் சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். சரி, இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் இந்த மேஷராசிக்காரர்கள் எந்த கோவிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்றத பற்றி நம்ம இப்போ ஐயா கிட்ட கேட்கலாம்.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க. 5ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிற காரணத்தினால நீங்கள் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள கீழ்பெரும்பள்ளம் போய் நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ராகு கேதுனுடைய பெயர்ச்சிக்குனால வரக்கூடிய தொல்லைகள்லாம் போயிட்டு நன்மையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மேலும் உள்ள விவரத்தை நம்ம ஐயா ஆஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா நல்லா சொன்னீங்க. அதாவது மேஷத்தை பொறுத்தவரை ராகு கேது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். முதலில் ராகுவின் பெயர்ச்சி என்ன ஒரு ஏற்றத்தை கொடுக்கும்? மூத்த சகோதரர்களோடு ஒரு இணக்கம் இருக்கக்கூடிய காலகட்டம், தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம், பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது, உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம், மூத்த சகோதரர்கள் மூதாதையர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம், சொந்த ஊர் சொந்த நாடு சொந்த மாநிலம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்கு. புதிய வேலையின் மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். வெளிநாட்டு மூலதனம், வெளி மதத்தினர் மூலதனம் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த ராகு கேதுவனோட கேதுவினுடைய பெயர்ச்சியினால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தேனால் அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவினால சற்று அதாவது குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர வந்து புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய பிரச்சனைகள், அதனால வந்து சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் ராகு பகவானுடைய ஏற்றம் மிகவும் அதிகமாக இருக்கிறது. அதனால் வந்து ஒரு பெரிய ஏற்றமும் பெரிய மாற்றமும் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். அதன் மூலியமாக 95 விழுக்காடு உங்களுக்கு பெரிய ஏற்றம். கேது பகவான் மூலியமாக வரக்கூடிய பின்னடைவுகள் மிகவும் கம்மியாக இருப்பதனால் அது அந்த அளவுக்கு செயல்படாது. ஏனென்றால் ராகுவுக்கு குருவின் பார்வை ஒரு 10 நாள்லேயே வந்துடுறது. அதனால் வந்து இந்த வாட்டி வந்து மேஷராசிக்காரர்கள் மொத்தமாக 95 விழுக்காடுகள் அவர்களுக்கு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த ராகு கேது பெயர்ச்சி அவருடைய வாழ்வில் உண்டு பண்ணும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.